வணக்கம். வணக்கம். இது ஒரு விழிப்புணர்வு பதிவு. மாணவ மாணவிகளின் பெற்றோர்களே, ஆசிரிய பெருமக்களே, ஆட்சியாளர்களே, புதிதாக நம் இந்திய சந்தையில் இறங்க இருக்கும் கை கடிகார வடிவ எலக்ட்ரானிக் சிகரெட் இதுதான். இது இள வயதிலே நுரையீரல் புற்றுநோயை உருவாக்கி நமது குழந்தைகளின் உயிரை காவு வாங்கும் பேராபத்து. ஆகவே அவரவர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு சிறு வயது முதலே இது போன்ற உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும் தீய பழக்க.
வரகாத்து. அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, பொறாமை. பொறாமைக்காரன் தான் வாழவும் மாட்டான், பிறரை வாழ விடவும் மாட்டான். இதுதான் பொறாமைக்காரனுடைய ஒரு அடிப்படை எழுதப்படாத ஒரு விதி, தியரி. அதாவது பொறாமை என்று வந்துவிட்டால் அது நாம் நமக்கு கொடுக்கிற மிகப்பெரிய ஒரு தண்டனை. அடுத்தவனுடைய வளர்ச்சியை பார்த்து அடுத்தவன் முன்னேறான், அடுத்தவன் நல்லா வாழ்றான், அடுத்தவன் இப்படி செய்யறான் அப்படி செய்யறான், நாம் முன்னேறாமல் நமக்கு நாம் தண்டனையை கொடுத்து அதே இடத்துல வைத்திருக்கிற மிக மோசமான ஒரு தண்டனை தான் பொறாமை. எல்லாரும் நல்லா இருக்கிற, எல்லாரும் சந்தோஷமா இருக்கிற மனசால வாழ்த்தி மனசு.
ஏத்தி வச்ச மெழுகு.
வா வெண்ணிலாவே வாடாத பூவே, என் வாழ்வில் மீண்டும் என்னை தாயே.
இடைவிடாத நெருக்கங்கள் தொடருமா உயிரே?
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மறுமையில் சொர்க்கவாதிகளை அழைத்து கேட்பான், சொர்க்கவாதிகளை திருப்தி கொண்டீர்களா? அப்போது சொல்லுவார்கள், யா அல்லாஹ், உன்னை குறித்து நாங்கள் எப்படி திருப்தி கொள்ளாமல் இருக்க முடியும்? உன் கருணையால் எங்களுக்கு இவ்வளவு பெரிய அந்தஸ்தை கொடுத்திருக்கிறாய், உன்னோடு வாழக்கூடிய வாய்ப்பை கொடுத்திருக்கிறாய். அப்போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுவான், இதைவிட சிறந்த ஒன்றை உங்களுக்கு நான் கொடுக்கவா? அப்போது அந்த அடியார்கள் சொல்லுவார்கள், யா அல்லாஹ், இதைவிட சிறந்த ஒன்று என்ன இருக்க போகிறது? அதுவா, அதற்காகத்தான் இந்த உலக வாழ்வுடைய ஒட்டுமொத்த பயணத்தையும் நீங்கள் கழித்தீர்கள், உங்கள் நோக்கமாக கொண்டு வாழ்ந்தீர்கள். அந்த பொருத்தத்தை, என் பொருத்தத்தை உங்களுக்கு நான் ஹலாலாக்குகிறேன், இதற்கு மேல் நான் உங்கள் மீது கோபப்பட மாட்டேன் என்று சொல்லும் போது அந்த பயணத்துடைய இலக்கை முடித்த மகிழ்ச்சியில் அவர்கள் சொர்க்கவாதிகள் எல்லோரும் அல்லாஹ்வை புகழ்வார்கள்.